3A எடுப்பேன்ட்டு நான் நினச்சேன்னா நான் ஃபஸ்ட் ரேங்க் வருவேன்னு நான் நினைக்கல. அது எனக்கும் எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் மேருக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களோட சித்தி ஒரு ஆள் தான் பார்த்து சொன்னால். என்னால் நம்பவே முடியலை. ஏண்டா என்னை விட கொஞ்சம் படிக்கிற ஆட்கள் இருந்தவே அப்பா அம்மா அவையோட சகோதரன் கூட யூனிவர்சிட்டி போனதில்லை. நான் தான் முதலாவது ஆளாக இங்கே போகிறேன். அதோட யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடம் பிடிச்சி போகிறது எனக்கு ரொம்ப. எங்களோட கிளாஸ் டீச்சர்லாம் நான் ஃபோன் எடுக்கும்போதே என்ன 3A தானே என்று கேட்டு தான் எடுத்தா. அப்போ ஃபஸ்ட் ரேங்குன்னு சொன்னோன்னே அவளுக்கு இன்னும் ஹாப்பி. ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு முதல்ல சொல்லினா நீ ஃபஸ்ட்டாக தான் வர போகிறேன்ட்டு. அவள் விளையாட்டுக்கு சொன்னால் அது உண்மை ஆயிட்டு. ஸோ
யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி இந்த முறை வணிகப் பிரிவை மாவட்ட நிலை முதல் நிலையை வந்து தன்னுடைய பாடசாலைக்காக எடுத்திருக்கிறது. தேசிய நிலையிலே 42வது இடம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. கிருத்திகா பத்மநாதன் அவர்கள், குறிப்பாக உங்களுடைய இந்த துறை தெரிவு, நீங்கள் கற்றக்கூடிய விஷயம், பாடசாலைக்கு இந்த பெறுபேறுகளை பெற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய விதம், இதை நீங்கள் இப்போது எப்படி பார்க்கிறீர்கள்?
வணக்கம், நான் கிருத்திகா பத்மலோலன். எனக்கு இது நான் எதிர்பார்க்காத விடயம் உண்டு. நான் 3A எடுப்பேன்ட்டு நான் நினச்சேன்னா நான் ஃபஸ்ட் ரேங்க் வருவேன்னு நான் நினைக்கல. அது எனக்கும் எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் மேருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் அது. அதோட எங்கள் பிரின்சிபல் அவாம் நல்லா ஹாப்பியாக இருந்தா. அதான்.
சரி, நீங்கள் இந்த மாவட்ட நிலை என்பது எதிர்பார்க்கவே இல்லை. பெறுபேறு வரக்கூடிய அந்த நேரம் உண்மையில் எப்படி இருந்துச்சு?
நான் 3A எப்படியும் எடுப்பேன்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. நான் ஃபோனில் பார்க்கும்போது என் ஃபோனில் எனக்கு ரிசல்ட்ஸ் வரவே இல்லை. எனக்கு எங்களோட சித்தி ஒரு ஆள் தான் பார்த்து சொன்னால். என்னால் நம்பவே முடியலை. ஏண்டா என்னை விட கொஞ்சம் படிக்கிற ஆட்கள் இருந்தவே இருந்தாலும் நான் ஐசிடி எடுத்த காரணத்தால் ஃபஸ்ட் ரேங்க் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கூட இருந்திருக்குது.
பாடத்தெரிவுகள் மிக முக்கியம். இந்த பெறுபேறுக்காக எப்படியெல்லாம் நீங்கள் முயற்சி செய்தீங்க?
நான் இப்படி ஏஎல் எக்ஸாம் வர கிட்ட தான் நான் நல்லா படிக்க வலிக்கிட்டேன். அதுக்கு முதலும் படிப்பேன். ஆனால் 2 மணி 3 மணி வரைக்கும் சில நேரம் இருந்து படிக்கிறேன். அதுதான் எனக்கு கூடிய வாய்ப்பாக இருந்திருக்குது.
சரி, நீங்கள் வாழக்கூடிய பகுதி, உங்களுடைய பெற்றோர்கள், இந்த சூழல், இவர்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் jaffna யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் எங்களோட குடும்பத்துலேருந்து யாருமே யூனிவர்சிட்டிக்கு போனதே இல்லை.
ஒருவரும் பல்கலைக்கழகம் போகவில்லை. எத்தனை பேர் உங்களுடைய குடும்பத்தில்?
நான் தான் மூத்த பிள்ளை. எனக்கு தங்கச்சி தம்பி இருக்குது. அதோட அப்பா அம்மா அவையோட சகோதரன் கூட யூனிவர்சிட்டி போனதில்லை. நான் தான் முதலாவது ஆளாக இங்கே போகிறேன். அதோட யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடம் பிடிச்சி போகிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரி, எப்போதாவது அப்பா அம்மாவும் தங்களோட பக்கம் இருந்து யாருமே போகலை அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு சொன்னாங்களா? இல்லது வந்து நீங்கள் படிக்கணும், படிப்பு மூலமாகத்தான் இதை ஒன்று அடைய முடியும் அப்படின்ற இலக்கோட படிச்சீங்களா?
அம்மா அப்பாவும் அவையோட சகோதரமே எனக்கு சொல்லியிருக்கணும், எங்களால் தான் போக முடியலை, நீங்களாச்சும் படித்து போங்கோண்டு. அதில் நான் முதல் போனதில் ஹாப்பியாக இருக்குது.
சரி, காப்போத சாரண பரீட்சை பெறுபவர்கள் எப்படி இருந்தது?
எனக்கு 5A 3B C கிடச்சிது.
எல்லாருமே சொல்லுவாங்க கணித பிரிவு, உயிரியல் பிரிவு இப்படியான துறைகளுக்குள்ளே போகலாம். ஏன் வணிகத்துறைக்குள்ளே தேர்வு செஞ்சீங்க?
இல்லை, பயோ மேத்ஸ் எடுத்து ரிஸ்க் எடுக்கிறத விட கொமர்ஸ்க்கு போகிறது நல்லதுன்னு தோணுச்சு. அப்போ நான் போனேன்.
எங்கே பந்து நல்லா வருதோ அந்த இடத்துல ஆறடிச்சிட்டு வெற்றியை பெற்றுக்கொண்டு போகணும் அப்படின்ற இலக்கு. சரி, படிக்கக்குள்ளே வந்து என்ன மாதிரியான உங்களுடைய கற்றல் முறைகள் இருந்தது?
எனக்கு சவால்களாக எதுவுமே இருக்கையில் டியூஷன்லேயோ ஸ்கூல்லேயோ எல்லாமே எனக்கு ஏதுவாக நடந்ததால் நான் படிக்கக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக எனக்கு இருந்திருக்கு.
சரி, அஞ்சாம் ஆண்டுகளை வந்து ஒரு விதமான லட்சியங்களை சொல்லுவோம். நான் வைத்தியராக போகிறேன், நான் பொறியியலாக போகிறேன், நான் விமானியாக போகிறேன், நான் ஆசிரியராக போகிறேன்ற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். இப்போ உங்களுடைய லட்சியத்தை பொறுத்தளவு இன்றைக்கு ஓரளவுக்கு பெறுபேறுகளை முடித்து நீ அடுத்தது நம்முடைய கையில் தான் தேர்வுகள் இருக்கிறது. இப்போதைக்கு லட்சியம் எப்படி இருக்கிறது? எதிர்கால பயணம் என்ன நோக்கி நகரப்போகிறது?
நான் சட் ஸ்கோர் வந்து 2.34 எடுத்திருக்கிறதால கொமர்ஸில் இப்படி 1.9 எடுத்தாலே லோயருக்கு படிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை வாய்ப்பை பயன்படுத்த போகிறேன்.
இப்போ நம்பி இருக்கலாம், நாளைக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் காப்பாற்றுறதுக்கு ஒரு சட்டத்திறன் இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இந்த பெறுபர்களுக்கு பிறகு வீட்டில் சொல்லி தான் சொன்னாங்க. இப்போ எங்கள் குடும்பத்திலேயோ அல்லது அப்பாவோ அம்மாவோ அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய யாரிலையும் வந்து யாருமே பல்கலைக்கழகம் போகலை. பெறுபேறு வெளியாகினதுக்கு பிறகு அவர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறாங்க? இப்போ
இப்போ நம்புகிறாங்க, இனி வரப்போகிற எல்லாருமே கேம்பஸுக்கு போவினமுண்டு நம்பினோம். எனக்கு பின்னால் வர எல்லாருமே யூனிவர்சிட்டி போகணுமெண்டு அவையும் விரும்பினோம். ஸோ இனி எல்லாமே நல்லதான்.
பாடசாலை சமூகம் எப்படி இந்த பெறுபர்களை, இந்த வெற்றியை, இந்த தேர்வுகளை கொண்டாடுகிறது?
நான் இன்னும் ஸ்கூல் போகல. ஆனால் நான் ஃபோன் பண்ணி கதைச்சேன். அதில் எல்லாமே நல்ல சந்தோஷமாக தான் இருக்கணும். எங்களோட கிளாஸ் டீச்சர்லாம் நான் ஃபோன் எடுக்கும்போதே என்ன 3A தானே என்று கேட்டு தான் எடுத்தா. அப்போ ஃபஸ்ட் ரேங்குன்னு சொன்னோன்னே அவளுக்கு இன்னும் ஹாப்பி. ஸோ நானும் ஹாப்பி.
பெறுபர்கள் வந்தது பிறகு யாருக்கு நீங்கள் முதலாக சொன்னீங்க?
அம்மா
என்ன சொன்னாங்க?
அம்மா ஸோ முதலே ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு முதலே சொல்லினா நீ ஃபஸ்ட்டாக தான் வர போகிறேன்ட்டு. அவள் விளையாட்டுக்கு சொன்னால் அது உண்மை ஆயிட்டு. ஸோ அவவும் ஹாப்பி, நானும் ஹாப்பி.
ஒட்டுமொத்தமாக எல்லோருமே சந்தோஷம். குடும்பத்தினுடைய இலக்கை, உங்களுடைய தனிப்பட்ட இலக்கை ரெண்டையுமே சேர்த்து நிறைவேற்றுக்கிறீங்க. அடுத்தடுத்த தளங்களை இன்னும் இலகுவாக தாண்டி போகணும் அப்படின்ற வாழ்த்துக்களை நிகழ்ச்சி ஆரம்பத்தில் பதிந்து வைக்கிறது.